1. வெற்றி பெற வேண்டும் என்ற ஆவல் இருந்தால் தோல்வி கூட ஒரு பாடமாகிவிடும். 2. சிறிய முயற்சிகள் தினமும் செய்தால் பெரிய வெற்றிகள் ஒரு நாள் நிச்சயம் வரும். மூன்றாவது, தோல்வி என்பது முடிவு அல்ல, மீண்டும் தொடங்க சொல்லும் அறிவிப்பு. நான்காவது, நம்பிக்கை உள்ள இடத்தில் அசாத்தியம் என்பதே இல்லை. ஐந்தாவது, உன் முயற்சி உன்னை ஒருபோதும் துரோகம் செய்யாது. 6. சிரமங்கள் வந்தால் பயப்படாதே, அது உன்னை வலுவானவனாக்க வருகிறது. 7. இன்றைய வலி நாளைய வெற்றிக்கான வழி. 8. கனவு காண்பதற்கும் துணிவு வேண்டும், அதை நனவாக்க பெரும் முயற்சி வேண்டும். 9. வெற்றி பெற வேண்டும் என்றால் முதலில் உன்னை நீ சந்தேகப்படுவதை நிறுத்து. 10. முன்னேற வேண்டும் என்றால் கடந்ததை விட வேண்டும். 11. உன் வாழ்க்கையை மாற்ற முடிவது நீ மட்டுமே. பயம் இருக்கிற இடத்தில் வெற்றி இல்லை. தைரியம் இருக்கிற இடத்தில் தோல்வி இல்லை. புதிய நாளை புதிய வாய்ப்பாக பார்க்க கற்றுக்கொள். நேரம் உனக்காக காத்திருக்காது. நீ நேரத்தை பயன்படுத்த கற்றுக்கொள். 15. உன்னை நீ மாற்றினால் உலகமே மாறும். 16. கனவு பெரியதாக இருக்கட்டும், முயற்சி அதைவிட பெரியதாக இருக்கட்டும். 17. எதையும் இலகுவாக விடாதே, விடாமல் போராடுபவர்களுக்கே வெற்றி. 18. நீ நினைப்பது போலவே நீ ஆகிறாய். நல்லபடி நினை. 19. உன் இலக்கு உன்னை பயமுறுத்தினால் அது பெரிய இலக்கு. 20. முடிந்தால் செய், முடியாவிட்டாலும் முயற்சி செய். ஒரு நாள் நிச்சயம் முடியும்.